அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கோம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன லஞ்ச் அப்படின்னு சொன்னால், லஞ்ச் நம்ம வீட்டில் சமைக்கவே இல்லை. இப்போ தான் மோட்ரு வேலை பார்த்துருக்காங்க. காலையில் எழுந்த உடனே வீடெல்லாம் கூட்டிட்டு மோட்ரு போட போகும்போது மோட்டரில் தண்ணி வரல. என்னடா அது கொடுமை அப்படின்னா, நம்ம குடிக்கிற தண்ணி கூட இதில் வரல, ஃபில்டர்லையும் வரல, எதுவுமே வரல. சரி என்ன பண்ணுறது தெரியாமல் உட்காந்துருந்தோமா. அப்போ தான் என் தம்பி ஃபோன் பண்ணான்ட்டான், என்ன பண்ணுறீங்க, என்ன சமைச்சிங்க அப்படின்னு கேட்டான். ஒன்றுமே சமைக்கலை அப்படின்னு சொன்னோடனே என்ன வாங்கிட்டு வந்தான்னா, சரி இன்னைக்கு நீங்கள் சமைக்க வேணாம், டெய்லி எங்களுக்கு நீங்கள் தானே சமைச்சு தரீங்க, இன்னைக்கு நான் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வாத்தங்க வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு தலப்பாகட்டி பிரியாணி வாங்கிட்டு வந்துட்டான். ஆனால் என்ன பண்ணிட்டானுங்க, நான் வந்துட்டு குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகி வர்றதுக்குள்ள என்ன பண்ணிட்டானுங்க, எல்லாருமே பசிக்கிட்டு பசிக்கிட்டு போட்டு சாப்பிட்டாங்க. மீதி எவ்வளோ தெரியுமா இருக்குது? இவ்வளோதான் இருக்குது. இது வந்துட்டு அரைப்படி 1600 ரூபா அப்படின்னு சொன்னால், தம்பி பிள்ளைங்க, தம்பி பெரியவன் எல்லாமே சாப்பிட்டாங்க. என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். ஆல்ரெடி முக்கால்வாசி காலி பண்ணிட்டானுங்க. பிரெட் அல்வா வந்து இது மாதிரி ஒரு 2 பாக்ஸில் கொடுத்துருந்தாங்க. இன்னும் நான் எதுவுமே டேஸ்ட் பார்க்கல, டேஸ்ட் பார்த்துட்டு சொல்கிறேன். இதில் என்ன கொடுத்துருக்காங்க பாப்பா? பார்த்தாங்கப்பா, சில்லி ரெண்டே ரெண்டு பாவம் பார்த்து வச்சுருக்காங்க எனக்கு. ஏண்டா எல்லாத்தையும் சாப்பிட்டு போட்டு. தயிர் வெங்காயம். இது இல்லாமல் தால்ச்சா கொடுக்கல, தால்ச்சாக்கு பதில் குருமா கொடுத்துருக்காங்க. இது இல்லாமல் என்ன கொடுத்தாங்கன்னா கோக் ஒன்று கொடுத்தாங்க. ஆனால் கோக் எல்லாமே குடிச்சாச்சு. நம்ம வந்துட்டு எனக்கு இப்போ நான் என்ன சாப்பிட போகிறேன் அப்படின்னா, நமக்கு குருமா தேவையில்ல, சும்மாவே தால்ச்சாவே ஊற்ற மாட்டோம், அதனால் குருமா தேவையில்ல. அதனால் இதை ஒரு ஓரமாக வச்சுருவோம். அப்படியே தயிர் வெங்காயம், ஒரே ஒரு சில்லி, ஒரு முட்டை மட்டும் வச்சுருவோம். ஓகேவா பாப்பு? என்ன பாப்பு? சிக்கன் பீஸ் வந்துட்டு நிறையா தான் இருக்குது. சாதமும் பீஸாக இருக்குது நிறையா. பீஸ் வந்துட்டு வேணாம், வெறும் பிரியாணி மட்டும் சாப்பிட்டுக்கலாம். எனக்கு அவ்வளோ இன்னைக்கு என்னன்னு தெரில, பசி இல்லை, அதனால் கொஞ்சமாக போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு எக்கு, அதுக்கப்புறமா வந்துட்டு அஸ்வந்த் நீ சாப்பிட்றியப்ப? ஏன் வேணாம்? அவங்க மறுபடியும் பீஸா வேறு ஆர்டர் பண்ணி சாப்பிட்டாங்க, அதனால் பிரியாணி வேணான்றுவாங்க. 2 சில்லி வச்சுக்கலாம். வேணாமா? பீஸாலே வயிறு நிறைஞ்சிருச்சா? கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட்றீங்களா? கொஞ்சமாக தயிர் வெங்காயம்.
அது இல்லாமல் ப்ரெட் அல்வா இருக்குது. நம்ம வந்துட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு சாப்பிட்டுக்கலாம். எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் காமிக்கிறேன். தலப்பாக்கட்டி எப்போவுமே நல்லா தான் இருக்கும். பொழு பொழுன்னு இருக்குது, ஒன்றோட ஒன்று ஒட்டாமல். சில்லியும் நல்லாயிருக்கு. அஸ்வந்த் ஆப்ரேட்டர் வாங்க, நீங்கள் தான் ஆப்ரேட் பண்ணணும். அப்புறம் கையில் வச்சுட்டு போயிட்டீங்க.
இது உனக்கு தேவையா?
வா பக்கத்தில் சொல்லும் போதே கட் பண்ணணும், ஃபஸ்ட்டு கட் பண்ணக்கூடாது. ஓகே, இப்போ தான் அந்த தம்பி மோட்ரு வேலை பார்க்குற தம்பி வந்தாங்க, வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க வேலை பார்த்து முடிக்கிறதுக்குள்ள நான் பிரியாணி சாப்பிட்டு ஒரு இஞ்சி டீ போட்டு குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறேன். நான் வந்துட்டு ஃபஸ்ட்டு பிரியாணியை சாப்பிட்டு வந்துடுறேன். டாட்டா. வாடி மைனி, வேலை செய்யல, நான் அவ்வளோ தூரம் போனால் வேலை செய்யாது.
நீ எதுக்கு வந்து இங்க வந்துகிட்டே இருக்க?
செய்யலைல
செய்தி.
எங்க கட்டாயிரு, கட்டாக பாரு. இதுக்குதான் பக்கத்துலேயே நிற்கணுங்கிறது. எங்கள் ஆப்ரேட்டர் சரியில்லைப்பா, பக்கத்துலேயே நிற்க மாட்டேங்கிறாங்க, ஓடிடுறாங்க. அது கொஞ்சம் தூரமாக போனால் ஐயா கூட நான் சொல்கிறேன். எங்கள் ஆப்ரேட்டர் வந்துட்டு இங்கனே நிற்கணும் ஆப்ரேட்டரை, அப்போ தான் இது வந்துட்டு தூரமாக போனால் ஆஃப் ஆயிரும் அப்படின்னு சொன்னேன். இந்தா வா, ஆன் பண்ணிட்டு வா, இப்போ கட் பண்ண. நான் வந்துட்டு சாப்பிட்டு வந்துட்டு எனக்கு அவ்வளோ பசி இல்லை, அதை மட்டும் நான் சாப்பிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம வந்துட்டு இஞ்சி டீ போட்டு குடிச்சுக்கலாம். டீ குடிக்கணும் போல இருக்குது. இஞ்சி டீ போட்டு குடிச்சிட்டு இதோட நம்ம வீடியோவை முடிச்சுக்கலாம். பாப்பாவுக்கு பால் வேணுமா? ஆமாம், பாப்பாவுக்கு பால் வேணுமா? பால் ரொம்ப கெட்டியாக இருக்குது, கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். எவ்வளோ கெட்டியாக இருந்தால் நல்லா இருக்காது டீ. காலையில் மோட்ரு வேலையாயிட்டு சுத்தமாக தண்ணியே இல்லை, ஃபில்டரில் கூட தண்ணி வர மாட்டேன்ருச்சுன்னா பார்த்துக்கோங்க, என்ன பண்ணுறதுனே தெரியல. நல்ல வேளை பிரியாணி வாங்கி கொடுத்துட்டானுங்க. நமக்கு எவ்வளோ பால் தேவையில்ல, கொஞ்சமாக வச்சுக்கலாம். ஓகே, பால் வந்துட்டு ஆல்ரெடி கொதிச்சுக்கிட்டு இருந்தனால இப்போ டக்குனே வந்துட்டு கொதிச்சிரும். ஏற்கனவே வந்துட்டு முன்னாடியே பால் சட்டியில் கொதிக்க வச்சிட்டேன். டீ தூள் கொஞ்சமாக போட்டு சர்க்கரை வந்து இதிலே போட்டுக்கலாம். ஏன்னா இந்த கிளைமேட்டுக்கு வந்துட்டு தனியாக சர்க்கரை போட்டு ஆத்துறதுக்குள்ள டீயே ஆறி போயிடுது. அதனால வந்துட்டு சர்க்கரை அதிலே போட்டுக்கலாம். இஞ்சி தட்டி வச்சுருக்கேன், போட்டுக்கலாம். டீ கூட போட தெரியாதாப்பா அப்படின்னு கேட்கக்கூடாது. டீ போட தெரியாதவங்களுக்கு இது யூஸ் ஆகும், ஓகேவா? நாட்டில் டீ போட தெரியாதவங்களும் நிறைய பேர் இருக்காங்க, அவங்களுக்கு யூஸ் ஆகும். டீ போடுறது வந்துட்டு ஒரு கலை. டீ தூளை வந்துட்டு எந்த அளவுக்கு கொதிக்க வைக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் டீ டேஸ்ட்டாக இருக்கும். யார் வேணால் டீ போட்டுடலாம் அப்படின்னு சொல்கிற தப்பு, போடக்கூடாது, போட தெரியாது யாருக்கும். அந்த மாதிரி கரெக்டான அளவில் வந்துட்டு டீ தூள் போட்டு கரெக்டான லெவலில் கொதிக்க வச்சு எடுத்தால் தான் டீ டேஸ்ட்டாக இருக்கும். சரி, ஓகே, கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும். டீ வந்து கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும். என்னோடய கப்பு எங்கே இருக்குன்னு தெரியல, நான் போய் தேடி எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஃபஸ்ட்டு அங்கே வச்சுருக்கேன்னு நினைக்கிறேன், விளக்கி நான் போய் எடுத்துகிட்டு வந்துடுறேன், ஓகேவா? நான் கப்பை எடுத்துகிட்டு வர்றதுக்கும் டீ கொதிக்கிறதுக்கும் சரியாக இருக்கும், டீ ரெடியாக இருக்கும். நான் போய் எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஓகே, டீ ரெடி ஆகிட்டு நாம் இப்போ வடிகட்டிக்கலாம். நான் சொன்ன மாதிரி கரெக்டாக கப்பு எடுத்துகிட்டு வரக்குள்ள டீ ரெடி. டீ வந்துட்டு 2 பேருக்கு போட்டிருக்கேன், எனக்கும் தம்பிக்கும். கொதிக்குது இந்த டம்ளரில், ஏண்டா வடிகட்டணும் தெரியாமல் வடிகட்டிட்டு. இதை எப்போ வந்து நான் என்ன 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 பண்ணுறது, என்னடா அப்படி சிந்துது. ஓகே, இதுலேருந்து ஊற்றிக்கலாம். அப்படி நம்ம கொஞ்சம் டீ போதும், எப்பவும் டீ குடிக்கிறது இல்லை. இன்னைக்கு பிரியாணி சாப்பிட்டனால இன்னைக்கு தான் நான் டீ குடிக்கிறேன். இது வந்துட்டு இந்த டீ வந்துட்டு தம்பிக்கு, இந்த டீ வந்துட்டு எனக்கு. இன்னைக்கு நம்ம வீட்டு ரோஸ் செடியில் 2 பூ பூத்துருக்கு, அதை நான் காமிக்கிறேன். அதை காமிச்சிட்டு அதுக்கப்புறமா அதோட வீடியோ முடிச்சுக்கலாம். வாங்க போய் பூ பார்க்கலாம் வெளியில் டீ குடிச்சிட்டு. ஓகே, நான் வந்து ரோஸ் காமிக்கிறேன் அப்படின்னு சொன்னேன்ல, இந்த 2 ரோஸ் வந்துட்டு இன்றைக்கி நம்ம செடியில் நேற்றே பூத்துச்சு. நான் வந்துட்டு கட் பண்ணவே இல்லை. இன்னும் ஒரு 2-3 மொட்டு விட்டுருக்கு. இந்த செடி வேற நல்லா அழகாக வளர்ந்துருச்சு, அதனால நிற்கவே மாட்டேங்குது, கீழே சாஞ்சுக்கிட்டே இருக்குது. இதை வந்துட்டு கட்டி வைக்கணும் நாளைக்கு.
அதனால் இது எப்படி வச்சாலும் சாயுது. இதை காமியே, அப்படியே அப்படியே காமியே, அங்கேருந்தே காமி. அப்படியே சாஞ்சுக்கிட்டே இருக்கு பாருங்க, நிற்க மாட்டேங்குது. நாளைக்கு தான் வந்துட்டு ஒரு நூல் வச்சு கட்டி வைக்கணும். சரி ஓகே, டீ குடிச்சிட்டு இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஓகே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இது என்ன வேற என்ன, எங்கள் வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தாக்கும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள், சப்போர்ட்டும் பண்ணுங்கள். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இன்றைக்கி எல்லாருக்குமே கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். ஹாப்பி கிறிஸ்மஸ் சொல்லிடு. ஹாப்பி கிறிஸ்மஸ். மீண்டும் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். மறுபடியும் எல்லாருக்குமே வந்துட்டு மீண்டும் மீண்டும் ஒரு பெரிய கிறிஸ்மஸ், ஹாப்பி கிறிஸ்மஸ் சொல்லிடு. கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். நீ வருவியா வர மாட்டியா? வா, எல்லாத்துக்கும் ஹாப்பி கிறிஸ்மஸ் சொல்லு. மீண்டும் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். டாடா.